Hi friends, welcome to Gurukrupa channel. நம்ம இந்த சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் இல்லைங்களா, அவர் target Tamil 100 out of 100 அந்த சீரீஸோட கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து செவன்த்தில் இருக்கிற பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி, செவன்த்தில் இருக்கிற பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி இருக்கிற முக்கியமான நோட்ஸ் மட்டும் பார்ப்போம். அவங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு, தேசியம் உடல் தெய்வீகம் உயிர் என கருதி மக்கள் தொண்டு செய்தவர் யார்? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். வீர பேச்சால் விவேக பேச்சால் பலர் உருவாக்கியவர். சுத்த தியாகி என்ற தந்தை பெரியாரால் பாராட்டப்பட்டவர். இவர் வந்து 1908 அக்டோபர் 30 பிறந்தார். அதே அக்டோபர் 30 தான் இயற்பகை எழுதியிருப்பார். ராமநாதபுரத்தில் பசும்பொன் என்ற ஊரில் செல்வ செழிப்பு மிக்க ஒரு குடும்பத்தில் பிறந்தவர் தான் நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவரோட பெற்றோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உக்கிரபாண்டி தேவரையும் இந்திராணி அம்மையாரும். இளமையில தாய் இழப்பு, இஸ்லாமிய தாய் ஒருவரால் பாலூட்டி வளர்க்கப்பட்டார். ஓகேங்களா. தொடக்க கல்வி வந்து கமுதிலையும், தொடக்க கல்வி எங்கே? கமுதி. உயர்நிலை கல்வி எங்கே? மதுரை பசுமலை பள்ளியிலும் ராமநாதபுரத்துலேயும். எங்கே உயர்நிலை பள்ளி எங்கே? மதுரை பசுமலை பள்ளி, ராமநாதபுரம். ராமநாதபுரத்தில் பயின்ற போது பிளேக் நோய் பரவினால படிப்பு வந்து பாதியில நின்றுடுச்சு. தமிழ் ஆங்கிலம் ரெண்டுத்துல சொற்பொழி ஆற்றும் திறமை வந்து நம்ம தேவருக்கு இருந்துச்சு. சிலம்பம், குதிரையேற்றம், துப்பாக்கி சுடுதல், ஜோதிடம், மருத்துவம் என பல துறைகளில் ஆற்றல் உடையவர் யார்? நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஓகேங்களா. ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ 1936 ஒரு தேர்தல் நடைபெறுது. அந்த தேர்தலில் வந்து போட்டியிட காமராசர் வந்து முன்னாடி வர்றாரு. ஆனால் அப்போ வந்து நகராட்சிக்கு வரி செலுத்தியவர்கள் மட்டும்தான் தேர்தலில் போட்டியிட முடியும் என்ற ஒரு நிலை இருந்துச்சு. அதுக்காக முத்துராமலிங்கர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஆட்டுக்குட்டியை வாங்கி காமராசர் பெயரில் வரி கட்டி அவர் வந்து தேர்தலில் போட்டியிட செய்தார். ஓகே, ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட், வாய்ப்பூட்டு சட்டம் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று ஆங்கிலேயர் வந்து தடை விதிச்சிருக்குது. வாய்ப்பூட்டு சட்டம் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாதுன்னுட்டு தென்னிந்தியாவில் இவருக்கு தடை. அதே வட இந்தியாவில் இதே மாதிரி இன்னொருத்தருக்கு தடை வச்சிருக்காரு. அவர் யாருன்னா நம்ம பாலகங்காதர திலகர். யார்? பாலகங்காதர திலகர். வங்கச்சிங்கம் என போராட்டப்பட்ட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் கூட இவர் வந்து நெருங்கிய தொடர்பு. நம்ம தேவரும் சுபாஷ் சந்திர போஸும் நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் நல்ல நெருங்கிய தொடர்பில் இருந்திருப்பாங்க. ஓகேங்களா. அரசியல் குருவாக இவர் தேவர் வந்து தேவரோட அரசியல் குரு யாருன்னு கேட்டால் நம்ம நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். முத்துராமலிங்கனோட அழைப்பை ஏற்று 1939 செப்டம்பர் 6 வந்து நேதாஜி வந்து மதுரைக்கு வந்திருப்பார். ஓகேங்களா. தேவர் வந்து விடுதலைக்கு பின்னாடி நேதாஜி பேரில் ஒரு வார இதழை வந்து நடத்தினார். நேதாஜி என்ற வார இதழ் நடத்தியவர் யார் என்ற மாதிரி கேட்டால் என்ன சொல்லணும்? நம்ம முத்துராமலிங்க தேவர். தேவர் வந்து முதல் முதல்ல சாயல்குடி, எங்கே சாயல்குடி என்ற ஊரில் விவேகானந்தரோட பெருமையை தலைப்பில் 3 மணி நேரம் பேசியிருப்பார். எங்கே? சாயல்குடி. எங்கே? யாரை பற்றி? விவேகானந்தரோட பெருமை பற்றி. ஓகே, இந்த கூட்டத்தில் காமராசர் இருந்து அவர் வந்து புகழ்ந்து பேசியிருப்பார்.
ஓகேங்களா? பசும்பொன்னில் உள்ள முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தில் அக்டோபர் 30 ஆண்டுதோறும் தமிழக அரசு சார்பில் அரசு விழா எடுக்கப்படுகிறது. எங்கே? பசும்பொன்னில் இருக்கிற முத்துராமலிங்க தேவரோட நினைவிடத்தில் அக்டோபர் 30 வந்து ஆண்டுதோறும் தமிழக அரசு சார்பில் அரசு விழா எடுக்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட், தமிழக சட்டமன்றத்தில் அவரோட திருவருட்ப சிலை, தமிழக சட்டமன்றத்தில் அவரோட திருவுருவ சிலை வந்து திறந்து வச்சுருப்பாங்க. சென்னை அரசு சார்பாக சிலை, இந்திய நாடாளுமன்ற வளாகத்திலையும் சிலை வச்சுருப்பாங்க. யார்? நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட சிலை. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பார்ப்போம். நெக்ஸ்ட்டு இப்போது 1995 1995இல் நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டிருப்பாங்க. தேவர் வந்து தென்னாட்டு சிங்கம் எனப்படுகிறார். இது ரொம்ப முக்கியம் பாருங்கள். தென்னாட்டு சிங்கம் அவர் என்பது அவருக்கு பிறந்து அவர் பேச தொடங்கியதும் சிங்கத்தின் முழக்கம் போலவே இருக்குது என்று யார் புகழ்ந்து பேசியிருப்பார்? அறிஞர் அண்ணா. இந்த ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் புகழ்ந்து பேசுகிற சொல்கிறாங்களோ அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி சொல்லிருந்து யார் சொன்னாங்க, அது யார் சொன்னாங்க, யார் சொன்னான்ற மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஓகே, வாங்க நெக்ஸ்ட். முத்துராமலிங்க தேவர் வந்து பேச்சு உள்ளத்திலிருந்து வெளிவருவது, உள்ளத்திலிருந்து வெளிவருது, உதடுகளிலிருந்து அல்ல. உள்ளத்தால் எதிலும் பற்றது உண்மையெனப்பட்டதை மறைக்காமல் அப்படியே பேசிவிடுவது அவர் வழக்கம் என்று ராஜாஜி சொல்கிறாரு. தென்னாட்டு சிங்கம், அவர் பேசுறது சிங்கத்தோட முழங்கம் போல இருக்குதுன்னு சொல்கிறது யார்? அண்ணா சொல்கிறாரு. அதே முத்துராமலிங்க தேவர் பேசுகிற பேச்சு வந்து அவரோட உள்ளத்திலிருந்து வர்றது, உதடுகளிலிருந்து இல்லைன்னு சொல்கிறவர் யார்? ராஜாஜி. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, இவர் வந்து ஆங்கிலத்தில் பேசிய பேச்சு வெள்ளையர் காலத்தில் விட்டல் பாய், வல்லபா பட்டேல் போன்ற மேதைகள் பேச்சை போல் இருந்ததாக வட இந்திய இதழ்கள் பாராட்டின. 1932 சட்டமன்ற தேர்தலில் வந்து ராமநாதபுர அரசர் சண்முக ராஜேஸ்வர சேதுபதி எதிர்த்து வெற்றி பெற்றிருப்பார். எப்போது? 1937இல். ஓகேங்களா? 1937இல் ராமநாதபுர அரசர் சண்முக ராஜேஸ்வர சேதுபதி எதிர்த்து வெற்றி பெற்றிருப்பார். ஓகே, லண்டனில் பாரிஸ்டருக்கு படிக்க வந்த தோழர் KDT Thangamani என்ன சொல்கிறார் பாருங்கள். இந்திய தேர்தலில் ராமநாதபுரம் மன்னரை எதிர்த்து போட்டியிட்ட தேவர் வெற்றியும் பொப்பிலி அரசரை எதிர்த்து போட்டியிட்ட VV கிரி அவர்களின் வெற்றியை இந்திய மாணவர்கள் எதிர்பார்த்தோம் என்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் 1946இல் 14 வெற்றி பெற்றிருப்பார். அப்புறம் 1952 57 சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தலும் வெற்றி. அதுக்கப்புறம் 1962 பாராளுமன்ற தேர்தலில் உடல்நலக் குறைவு காரணம் பரப்புரை செய்ய இயலாத போது வெற்றி. ஆங்கில ஆட்சியில் மக்களை ஒடுக்குவதற்கு கொண்டு வரப்பட்டதான் குற்றப்பரம்பரை சட்டம். ஓகேங்களா? பார்த்தீங்களா எவ்வளோ 1937இல், அதுக்கப்புறம் 1946இல், அதுக்கப்புறம் 1952ல், அப்புறம் 1957இல் கண்டினியூவாக இந்த அளவுக்கு. ஏன் அந்த அளவுக்குன்னா அந்த அளவுக்கு நம்ம மக்களுக்கு வந்து நம்ம நல்லது பண்ணால் நான் அடுத்து வந்து நம்ம போய் பிரச்சாரமே பண்ண தேவையில்ல, நம்மளை ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட பவர் கிடைக்குன்றதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். இப்போ 62ல் பார்லிமெண்ட் உடல்நல பரப்புரை போய் இது கேன்வாஸாக பண்ணல, அப்பவும் ஜெயிச்சிருக்கார். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்ப்போம்.
ஓகே, இப்போ குற்றப்பரம்பரை சட்டம் வந்து கொண்டு வந்தாங்கல்ல, அதை வந்து மே 1934 மே 12 13 கமுதில் குற்றப்பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாடு நடத்துகிறார். ஆங்கிலேயர் வந்து குற்றப்பரம்பரை சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அந்த குற்றப்பரம்பரை சட்டத்துக்கு எதிர்ப்பாக 1934 மே 12 13 குற்றப்பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாட்டை நடத்துகிறாரு. தொடர் போராட்டம் காரணமாக 1948 அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை வந்து அந்த சட்டமே நீக்கிடுறாங்க. நெக்ஸ்ட் 1939 ஜூலை 8 மதுரை வைத்தியநாதர் கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்த திட்டமிடுறாரு. 1939 ஜூலை 8 மதுரை வைத்தியநாத ஐயர் கோயில் நுழைவு போராட்டம் நடத்த திட்டமிடுறாரு. தேவர் வந்து திருச்சுழியில் இருந்து அர்ச்சகர் இருவர் அழைத்து வந்து போராட்டத்தை வெற்றி பெற செய்கிறாரு. ஓகேங்களா? ஜமீன் விவசாயிகள் சங்கம் ஏற்படுத்தி விவசாயிகள் துயர் துடைக்க பாடுபட்டார். இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், கீ பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? அதனால தான் ஷார்ட்டாக சொல்லிட்டு போகிறேன், நல்லா பார்த்துக்கோங்க. உழுபவருக்கே நிலம் என்றார். தமக்கு சொந்தமாக இருந்த 33 சிற்றூர்களில் இருந்த விளை நிலங்களை உழுபவருக்கு அளித்தார். கமுதியில் வியாபாரிகள் விவசாய பொருட்களை குறைந்த விலைக்கு வாங்கியதால் விவசாயிகள் பாதிச்சாங்க. அதுக்காக அவங்களுக்கு பாரத மாத கூட்டுறவு பண்டகசாலை ஏற்படுத்தி சரியான விலை கிடைக்க செய்கிறார். ஓகேங்களா? இப்போது தனக்கு சொந்தமாக இருந்த 33 நிலத்தை வந்து உழுவர்களுக்கு கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் கமுதியில் வியாபாரிகள் விவசாய பொருட்களை குறைந்த விலைக்கு வாங்குறாங்க. அதனால் பாதிக்கப்படுறாங்கன்ட்டு அந்த விவசாயிகளுக்காக பாரத மாத கூட்டுறவு பண்டகசாலை ஏற்படுத்தி சரியான விலையில் கிடைக்க செய்கிறாரு. நெக்ஸ்ட்டு 1938 மதுரையில் 23 தொழிலாளர் சங்க தலைவராக இருந்தார். மதுரையிலிருந்து நூற்பாலை ஒன்றில் வேலை செய்த தொழிலாளர் உரிமைகள் தோழர் ப. ஜீவானந்தத்துடன் இணைந்து 1938 போராட்டம் நடத்துகிறாரு. அந்த போராட்டம் நடத்திருந்தாலும் 7 மாதம் சிறைக்கு போகிறாரு. உழவர்களின் நலனுக்காக ராஜபாளையத்தில் மிகப்பெரிய அளவிலான ஒரு மாநாடு நடத்துகிறார். உழவர்களின் நலனுக்காக ராஜபாளையத்தில் மிகப்பெரிய அளவிலான மாநாடு. ஓகே, பெண் தொழிலாளர்களுக்கு மகப்பேறு காலத்தில் ஊதியத்துடன் கூடிய விடுப்பு வேண்டும் என போராடுறாரு. சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக அலிப்பூர், அமராவதி, தாமோ, கல்கத்தா, சென்னை, வேலூர் கைது செய்து சிறை. பாருங்கள், சுதந்திர போராட்டத்தை எங்கெங்க? அலிப்பூரில், அமராவதி, தாமோ, கல்கத்தா, சென்னை, வேலூர். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் மத்திய பிரதேசத்தில் தாமோ நகரில் இராணுவ சிறையில் அடைக்கப்பட்டு போர் முடிஞ்சதும் விடுதலை பண்ணுறாங்க. ஓகே, இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் எங்கே மத்திய பிரதேசத்தில் இருக்கிற தாமோர நகரில் இராணுவ சிறையில் அடைக்கப்பட்டு போர் முடிஞ்சு விடுதலை பண்ணுறாங்க. 1936, 1955 ரெண்டு வாட்டி பர்மா போயிட்டு வர்றாங்க. 1936, 1955. விவேகானந்தரோட தூதராக, நேதாஜியோட தளபதியாக, சத்தியசீலராக, முருக பக்தராக, ஆன்மீக புத்திரராக, தமிழ் பாடம் சித்தராக, தென்பாண்டி சீமை முடிசூட மன்னராக, நீதிவலுவ நேர்மையாளராக இருந்தாருன்னு சொல்கிறாங்க. யார்? நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். புலமையில கபிலராக, வலிமையில் கரிகாலனாக, கொடையில் கர்ணனாக, பக்தியில் பரமஹம்சராக, இந்திய தாயின் நன்மகனாக விளங்கினார். இவர் வந்து 1908 அக்டோபர் 1908 அக்டோபர் 30 பிறந்து 1963 அக்டோபர் 30 இறந்திருப்பார். ஒரே டேட்டு, ஒரே மந்த்து. ஓகேங்களா? ஓகே, இவரோட சிறப்பு பெயர்கள்னு பார்த்தா சிறப்பு பெயர்கள்: தேசம் காத்த செம்மல், வித்யா பாஸ்கர். யார்? தேசம் காத்த செம்மல், வித்யா பாஸ்கர், பிரணவ கேசரி, சன்மார்க்க சண்டமாருதம், இந்து புத்த சமய மேதை. கொஷினால் கேட்கலாம், இந்து புத்த சமய மேதைன்னு அழைக்கப்படுபவர் யார்? தேசம் காத்த செம்மல். இதுக்கு முன்னாடியே கேட்டிருக்காங்க, நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. தேசம் காத்த செம்மல், பிரணவ கேசரி என்று அழைக்கப்படுவது யார்? சன்மார்க்க சண்டமாருதம் யார்? அந்த மாதிரி கேட்பாங்க. கன்ஃபியூஷன் நல்லா படிச்சுக்கோங்க. இவர் வாழ்ந்த நாட்கள் வந்து 20,075 நாட்கள். ஆனால் சிறையிலே கழித்த நாட்கள் எவ்வளோ? 20,000த்தில் 4,000த்தை சிறையிலே கழிச்சிடறார். அப்போ தம் 4 நாள் 5ல் ஒரு பங்கை சிறையில் கழித்த தியாகி செம்மல் தான் நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.